உலகெங்கும் வாழும் BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். நாம் உடல், உள்ளம், ஆன்மா என்னும் மூன்று பேராற்றலினால் இணைக்கப்பட்டுள்ளோம். எம்மிலே பலர் இந்த உடலிலே அதிக கவனம் செலுத்தி உடற்பயிற்சி செய்கின்றார்கள். காலையில் எழுந்து நடத்தல், ஓடுதல் போன்ற பல்வேறு உடற்பயிற்சி செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மிகவும் சிறந்தது. அவ்வாறே எம்மில் ஒரு குறிப்பிட்ட சிலரே மனதிற்குரிய பயிற்சியை மேற்கொள்கின்றார்கள். அந்த வகையில் மனதிற்குரிய பயிற்சியில் தியானம் முதலிடத்தை வகிக்கின்றது. தியானம் என்றதுமே எம்மில் பலருக்கு எது ஞாபகத்திற்கு வருகின்றது? நாம் ஓர் அமைதியான இடத்திற்கு சென்று கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தபடி எம் மனதை ஒருநிலைப்படுத்துவதே தியானம் ஆகும். இவ்வாறு தியானத்தில் இருக்கின்ற போது நாம் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு இருப்பது சிறந்தது. ஒரு சிலர் எதையுமே நினைக்காது மனதை வெற்றிடமாக வைத்து நீண்ட நேரம் தியானத்தில் இருப்பார்கள். இவ்வாறு தியானத்தில் இருக்கின்ற போது எம் முள்ளந்தண்டினுடைய அடிப்பகுதியில் உள்ள பேராற்றலானது படிப்படியாக மேலெழுந்து வருகின்றது. இந்த நேரத்தில் நாம் வெறும் தரையில் இருந்து தியானம் செய்கின்ற போது நம்முடைய சக்தி பூமிக்கு இறங்கி விடுவதால் தியானம் செய்கின்ற அனைவரும் தரையிலே ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலிருந்தே தியானம் செய்கின்றார்கள். தியானம் செய்கின்ற போது தூய்மையான வெண்மை நிற ஆடைகளை அணிந்த வண்ணம் தியானம் செய்கின்றார்கள். கீழைத்தேய ஞானிகளிடம் தொடங்கிய தியானம் இப்போது மேலை தேயம் வரை சென்று அனைத்து உலகத்தவர்களும் தியான செயற்பாட்டில் ஈடுபடுகின்றார்கள். உண்மையிலேயே தியானம் என்பது மிக சிறந்த ஒரு மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான செயற்பாடு ஆகும். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அவ்வாறு தியானம் செய்கின்ற ஒருவரா? அப்படி இல்லை என்றால் நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். நாங்கள் ஒரு செயலை செய்கின்ற போது அது வெறும் செயற்பாடாக இருக்கும். அந்த செயலினை நாம் தொடர்ச்சியாக 21 நாட்கள் செய்கின்ற போது அந்த செயற்பாடு எம் பழக்க வழக்கமாக மாறுகின்றது. பழக்க வழக்கங்கள் தொடர்கின்ற போது அது எம் குணப்பண்பாக மாறுகின்றது. எம் குணப்பண்பு மேன்மையடைகின்ற போது அது எம்மை ஒரு குறிக்கோளை நோக்கி இட்டுச் செல்கின்றது. குறிப்பாக ஒரு மனிதர் தினமும் காலையில் எழுந்து 30 நிமிடங்கள் தன் மேம்பாட்டிற்கான, சுய முன்னேற்றத்திற்கான நூல் ஒன்றை வாசிக்கின்றார். முதல் நாள் தொடங்கிய இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக 21 நாட்கள் நீடித்து இப்போது புத்தகம் வாசித்தல் என்ற செயற்பாடு அவருடைய பழக்கமாக மாறிவிட்டது. இவ்வாறு புத்தகம் வாசிக்கின்ற குறித்த மனிதர் அந்த நூலினை வாசிக்கின்ற போது கையிலே ஒரு பேனாவுடன் அதிலுள்ள முக்கியமான விடயங்களை குறிப்பாக எடுத்து எழுதி கொள்கின்றார். நூலை ஒருமித்த கவனத்தோடு வாசித்து அந்த நூலில் குறிப்பிடப்படுகின்ற மைய கருத்து யாது, அதிலுள்ள துணை கருத்துக்கள் யாது என்பதை அவர் கவனமாக கிரகிக்கின்றார். நூல்களை வாசிக்கின்ற போது அது நமக்கு பல்வேறு விடயத்தை தருகின்ற அதே நேரத்தில் உண்மை என்னவென்றால், ஒரு சிறந்த நூல் எம்முள்ளே இருக்கின்ற, எம்முள் தூங்குகின்ற ஒரு குணப்பண்பை, ஒரு ஆற்றலை வெளியில் கொண்டு வந்து விடுகின்றது. அந்த வகையிலே தொடர்ச்சியாக நூலை வாசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில், அந்த 30 நிமிடத்தில் குறித்த அந்த மனிதரால் வேறு எதையுமே சிந்திக்காது அந்த நூல் கூறுகின்ற விடயம் அதை தன்னோடு இணைத்து பார்த்தல் என்று முழுமையாக அந்த நூல் வாசிப்பில் தன்னை ஒருநிலைப்படுத்தி இருப்பாராக இருந்தால் அவர் அந்த நூல் வாசிக்கின்ற 30 நிமிடம் அதுவும் தியானமாகவே கருதப்படும். ஒரு தியானம் செய்கின்ற போது, அதாவது ஓர் தனிமையான இடத்திற்கு சென்று தரையிலே ஒரு விரிப்பை விரித்துவிட்டு கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி வெண்மை நிற ஆடை அணிந்து தியானம் செய்கின்ற ஒருவருக்கு என்ன பலன் கிடைக்கின்றதோ அதே அளவு பலன் இந்த நூலை மனதை அங்கு இங்கு அலையவிடாது வாசிப்பவருக்கும் கிடைப்பதாக ஆய்வுகளும் பேரறிஞர்களும் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு வைத்துக் கொள்வோம். இரவு 8 மணியளவிலே வெளியில் சென்று வானத்தை உங்களால் ஒரு குறிப்பிட்ட நேரம் அவதானித்துக் கொண்டு இருக்க முடியுமானால், வானில் தோன்றும் நட்சத்திரங்களை அவதானித்தல், வானில் ஏற்படுகின்ற வர்ண ஜாலங்களை பார்த்தல், அப்போது தோன்றுகின்ற சந்திரனிடத்தில் எம் மனதை ஒப்படைத்தல், இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட நேரம் உங்களால் வானிலுள்ள நட்சத்திரங்களை, அவை கண் சிமிட்டுகின்ற அழகை உங்களால் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க முடியுமானால், நட்சத்திரங்களின் பேராற்றலை உங்களால் எடுத்து உங்கள் உடலின் ஆற்றலை உங்களுக்கு அதிகரித்து கொள்ள முடியுமானால், இவ்வாறு வானத்தை ரசித்து கொண்டிருக்கும் போது உங்கள் எண்ணத்தில் வேறு எதுவுமே தோன்றாது இருக்குமானால், உங்களுடைய உள்ள குளத்திலே தேவையற்ற விடயங்கள் கல்லாக வந்து விழாது உங்கள் உள்ளம் கண்ணாடி போல தெளிந்து இருக்குமானால், நீங்கள் வானத்தை ரசித்து கொண்டிருக்கின்ற அந்த குறித்த நேரமும் நீங்கள் தியானம் செய்கின்ற நேரமே. மாணவர்களை எடுத்துக்கொள்வோம். ஒரு குறித்த நேரம் உங்களால் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்கள் பாடங்களை கவனமாக கற்க முடியுமாக இருந்தால், தொலைபேசியை நோண்டாது, அருகில் இருப்பவர்களின் கதைக்கு செவி கொடுக்காது, முழுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களால் கற்க முடியுமாக இருந்தால் நீங்கள் கற்றுக்கொண்டிருந்த அந்த குறித்த நிமிடங்கள், அது 2 நிமிடமாக இருக்கலாம், 5 நிமிடமாக இருக்கலாம், 21 நிமிடமாக இருக்கலாம். நீங்கள் கற்றுக்கொண்டிருந்த அந்த நேரமும் தியானம் செய்கின்ற நேரமே. ஒரு தொழிலாளி, குறிப்பாக ஒரு சிற்பி, கல்லொன்றை முழுமையாக எடுத்து ஒரு உருவச் சிலையை செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய மனக்கண்ணிலே தான் செய்ய போகின்ற உருவம் அந்த கல்லிலே தெரிகின்றது. அவன் இப்போது அந்த தான் செய்கின்ற உருவத்திற்கு தேவையற்ற பகுதிகளை உடைத்து உடைத்து அகற்றிக் கொண்டே இருக்கின்றான். இவ்வாறாக படிப்படியாக அந்த விக்கிரகத்தை செய்கின்ற போது அவனுடைய எண்ணம் தன்னுடைய குடும்ப வறுமையிலோ அல்லது அந்த சிலையை கொடுப்பதனால் வரப்போகின்ற பணத்தை பற்றியோ வேறு எதையுமே எண்ணாது முழுமையாக அந்த சிலையினை வடிப்பதிலே அவனுடைய எண்ணம் இருக்குமாக இருந்தால் அவன் அந்த சிலை வடிக்கின்ற அந்த நேரமும் தியானம் செய்கின்ற நேரமே. நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கடமையை ஆற்றிக் கொண்டிருப்பீர்கள். அந்த கடமையை ஆற்றுகின்ற போது முழு மனதோடு நீங்கள் உங்களுடைய கடமையை செய்வீர்களாக இருந்தால் அதுவும் தியானம் செய்வதற்கு சமனே. எனவே நீங்கள் இப்போது இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் ஓர் தனிமையான இடத்திற்கு சென்று கண்களை மூடி தியானம் செய்கின்ற மனிதரா, அல்லது உங்களுடைய அன்றாட கருமங்களை செய்கின்ற போது ஒரு குறித்த நேரம் முழுமையாக அதனுள் மூழ்கி அந்த வகையில் நான் கூறுகின்ற தியானம் செய்கின்ற மனிதரா என்பதை பதிவிடுங்கள். மீண்டும் ஓர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. எண்ணம் போல் வாழ்க்கை.